ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புகழும் முருகருக்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை பதிவு தான். காலையிலேயே நம்ம பதிவு போடலை. ஏன் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தளியல் போட்டோம் நம்ம வீட்டில். மோஸ்ட்லி விரதம் இருக்கிற எல்லாருக்கும் தளியல் இதுக்காக நம்ம வந்து புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறப்ப ஒரு வாரம் தளியல் போடுவாங்க. என்ன சொல்கிறது, ஒன்றும் ஃபஸ்ட்டில் இருப்பாங்க, இல்லை லாஸ்ட்டில், இல்லை மூணாவது வாரம் தான் போடுவோம். நம்ம ரெண்டாவது வாரம் போட்டிருக்கோம். எதுக்கு ரெண்டாவது வாரம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு டென் டேஸ் லீவ் விட்டுருக்காங்க. ஸோ அதனால் நம்ம நேட்டிவ் ஊருக்கு போகிறோம், நம்ம ஊருக்கு போகிறோம். ஸோ போகிறதுனால நான் இந்த வாரம் தளியல் போட்டேன். அதனால தான் இன்றைக்கி கோயிலுக்கு நம்ம போகலை. எப்போவும் சனிக்கிழமை கோயிலுக்கு போவோம்ல, போகவே இல்லை. ஈவினிங் தான் போகணும். எப்போ நெய் விளக்கு போடுவோம், அப்புறம் சனி பகவானுக்கு ஒரு விளக்கு போடுவோம். அது ரெண்டுமே இன்றைக்கி போடவே இல்லை. ஈவினிங் தான். நேற்றுலேருந்து பயங்கரமான வேலைங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். டென் டேஸ் லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் படிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம படிச்சிட்டோம். அந்த டென் டேஸில் போய் அம்மா வீட்டில் கொஞ்சம் ஒரு நாள், மாமியார் அதாவது நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் போயிட்டு ஒரு ஒன் வீக் இருக்கும். அப்படியே பார்த்தாலும் ஒரு வாரம் தான் வரும். டென் டேஸ் சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான். நேற்று பார்த்திங்கன்னா, நேற்றே நான் க்ளீன் பண்ணிட்டேன் வீடு ஃபுல்லாக. நேற்று என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீட்டில் இந்த ஸ்டெப்ஸ் ஃபுல்லாக இருக்கும். இந்த பக்கம் அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் மேலே வந்து வந்துட்டு தொடச்சிட்டு அங்கே கோலம் போட்டு இதில் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஜாமான் இல்லை, அதாவது துளசிலாம் இல்லை, அப்புறம் அதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு, அப்புறம் சாம்பார் வைக்க வாங்கிட்டு அப்புறம் போயிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு, அதுக்கப்புறம் சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி பூ போட்டு சந்தனம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, பசங்களை படுக்க வச்சுட்டேன். ரூமை மட்டும் தொடச்சி விட்டு படுக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டு இருந்து தொடச்சேன். அதுக்கப்புறம் டயர்டாகிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்க. ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் திரும்ப ஸ்டாப் பண்ண வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். திருப்பி மீதி இருக்கிறதெல்லாம் தொடச்சிட்டு, கிச்சனை ஃபுல்லாக தொடச்சிட்டு, குங்குமம்லாம் வச்சுட்டு, பூலாம் போட்டுட்டு, கிச்சனில் வேலை நான் பழைய அடுப்பு இருக்கும்போதே அதுக்கும் பூ வைப்பேன். அது மாதிரி இதுக்கும் எந்த ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் அடுப்பு போட்டு வச்சு பூ வர்றது என்னோடய பழக்கம். அதுக்கப்புறம் அது மாதிரி அது நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குறதுக்கு ரெண்டு ரெண்டரை மணி ஆயிடுச்சு. ரொம்ப லேட்டாக தான் நம்ம தூங்கினோம். எப்படி படுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் அஞ்சரை மணி இருக்கும் எந்திரிச்சிட்டேன். எந்திரி அப்படியே உட்காந்துருந்தேன் கொஞ்ச நேரம், எப்பட்றா நம்ம வேலை செய்ய போகிறோம் அப்படின்ட்டு உட்காந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க. அது நைட்டே துளசிலாம் கட்டி வச்சுட்டேன். சாமிக்கு எது எது தேவையோ என்னென்ன தேவையோ எல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் படுத்தேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சு பொறுமையாகவே குளிச்சுட்டு வந்தேன். அது ஒரு ஆறு மணி ப்ரஷ் பண்ணி ஆறரை ஆயிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இடத்த மறுபடியும் ஒரு வந்துட்டு சும்மா லைட்டாக கருத்துணி வச்சுட்டு தொடச்சிக்கிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக அடுப்பு நான் அதாவது பற்ற வைக்கும்போது ஏழு மணி கரெக்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டு ஒம்பது பத்து பதினொன்று நாலு மணி நேரம் சமைச்சிருக்கேன். நாலு மணி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், இல்லை புளி சாதம், தொட்டுக்க வந்துட்டு வாழைக்காய் பண்ணேன். அப்புறம் வந்து அப்பளமும் வத்தலும் பொரிச்சுக்கிட்டேன். அப்புறம் வடை பாயாசம் பண்ணேன். தம்பி வந்து இந்த வெரைட்டி சாதம் சாப்பிட மாட்டான். தயிர் சாதம் புளி சாதம் அதெல்லாம் சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் அவனுக்கு மட்டும் கொஞ்சம் ரைஸ் எடுத்து வச்சு அவனுக்கு சாம்பார் வச்சேன். அதுதான். அப்புறம் கொண்டக்கடலை. இதுதான் சாமிக்கு இன்றைக்கி நம்ம செஞ்சோம். இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக பதினொன்று பத்தே முக்கால் பதினோரு மணி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அங்கே ஒரு பத்தே முக்காலுக்கெலாம் முடிச்சாச்சு. வடை தட்டுறதுக்கு மட்டும் கொஞ்சம் அந்த பத்து பத்தே முக்காலுக்கெலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வடை தட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே அந்த வடையை தட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி போயிட்டு பசங்களை குளிப்பாட்டி விட்டுட்டு எழுப்பி விட்டு அது வரைக்கும் தூங்குனாங்க ரெண்டு பேரும். அப்புறம் எழுப்பி விட்டு திட்டிட்டு வாங்க குளிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போய் ரெண்டு பேரையும் குளிக்க வச்சுட்டு அப்புறம் திரும்ப வந்து நம்ம சாமி விளக்கேற்றி வச்சுட்டு என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த நாமம் மாதிரி போட்டு அதில் அந்த வடைலாம் போட சொன்னேன். அப்புறம் துளசி கட்டி விட சொன்னேன். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு அப்புறம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் பண்ணோம், படைச்சோம். கரெக்டாக ஒரு பதினொன்றரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். படைச்சிட்டோம். எல்லோரும் சந்தோஷமாக பெருமாள்கிட்ட உட்காந்து நல்லா சந்தோஷமாக படைச்சிட்டு உட்காந்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா தெருவில் இருக்கிறவங்களாம் சாப்பிட கூப்பிடுவாங்க, ப்ளஸ் அந்த மாதிரிலாம் கூப்பிடுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் யாரும் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஸோ அதனால் போன வருஷம் நான் அப்படி தான் பண்ணேன். நம்ம ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, கன்சீவாக இருக்கா அவ. அவங்களுக்கு அவளுக்கு கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு நீ சாப்பிட வாடி அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட வந்து வரக்கா அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் கீழ் வீடு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஹவுஸ் ஓனர் அவங்கள்ட்ட தெரிஞ்சவங்க மட்டும் ஒரு மூணு பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிச்சாச்சு. மத்தியானமும் நைட்டும் நாங்கள் வச்சு ஃபுல்லாக காலி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் அது மாதிரி கோயிலுக்கு போங்க, என்னெல்லாம் வச்சு நீங்கள் படைப்பீங்கன்றது கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குங்க, என்னால் பேசக்கூட முடியல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ராமெல்லாம் நாங்கள் போட போடுவோம், போட வச்சுப்போம். எங்கடா ராமத்தை காணோம். ஆனால் வந்துட்டு ஆனால் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பிடிச்சி வேணவே வேணாம் எனக்கு ராமா வேணாம்னு சொன்னேன், கேட்கல. பிடிச்சி உட்கார வச்சு ராமத்தை எப்பவும் நாங்கள் போட மாட்டேன், சும்மா ஒரு புல் பொட்டு மாதிரி வச்சுப்போம். அப்புறம் அவங்க எல்லாருக்கும் போட்டுவிட்டு எனக்கும் போட்டு விட்டாங்க. மறக்காமல் பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு என்னோடய ராமன் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கே அழகாக இருக்கு, நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது ராமம்ல. எப்பவும் போட முடியாதுல்ல, போட்டு விட்டாங்க, நல்லா தான் இருக்குது. அப்புறம் உங்கள் வீட்டில் வந்துட்டு எப்படி நீங்கள் சொல்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் பேசவே முடியல. ஆனாலும் நம்ம அன்னைக்கு நம்ம டெய்லி வீடியோ போடணுன்றதுக்காக தான் போட்டு மாதிரி ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்ட்டு. பாதம் பார்த்தீங்கன்னா அப்படி வலி, என்னால் முடியல. ஏன்னா ரெண்டு நாளாக தொடர்ந்து வேலை செஞ்சுட்ருக்கேன், நான் ரொம்ப முடியவே இல்லை. ஹர்ஷா ஆனால் அவளை விடுறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள் தான் அவளுக்கு ஸ்கூல் லீவு, அவளை ஏன் கஷ்டப்படுத்தணுன்ட்டு அவளையே நான் வேலை விடல. ஆனால் செய்வா, சின்ன சின்ன வேலைகள் செய்வாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எப்படி படைச்சிங்கன்னு சொல்லுங்கள். என்னெல்லாம் வச்சு படைச்சிங்கன்னு சொல்லுங்கள், எப்படி படைக்கணும்னு சொல்லுங்கள். நீங்களும் சந்தோஷமாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்மளும் ஈவினிங் தான் கோயிலுக்கு போகணும். எப்பவும் காலைல போயிட்டு நெய் விளக்கு போட்டு சஞ்ச நேரம் வழிபட்டு வருவோம், சனி பகவானை வழிபட்டு வருவோம். இந்த வாரம் போகலை, ஆனால் ஈவினிங் போவோம். மழை வேறு பெஞ்சிச்சுங்க, இப்போ தான் ஸ்டாப் ஆகிருக்கு. ஓகே, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக போகலாம். முடிஞ்சால் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, மறக்காமல் அந்த ராமம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா. எல்லா புகழும்.